வணக்கம் மாணவர்களே. வகுப்பு ஆறு, இயல் ஐந்து, தமிழர் பெருவிழா. விழா என்றவுடன் உங்கள் முகத்தில் எவ்வளவு மகிழ்ச்சி! ஏன் விழா என்றவுடன் நம் உறவினர்கள், நம் நண்பர்களோடு சேர்ந்து விளையாடுவது, அவர்களோட இனிப்புகளை பரிமாறிக்கொள்வது, இவையெல்லாம் நம் நினைவுக்கு வந்துவிடும். அது மட்டுமல்ல, வண்ண நிறங்களில் அழகான புத்தாடை எடுத்திருப்போம், அதை அணிந்து கொள்ள ஆசை. அதனால் விழாக்களை எதிர்பார்த்து கொண்டிருப்போம். அதனால் விழா என்றவுடன் நமக்கு மகிழ்ச்சி, கொண்டாட்டம் வந்துவிடும். அது மட்டுமல்ல, விழா காலங்களில் கிடைக்கும் விடுமுறையும் தான். அதற்காகவே விழாக்களுக்காக காத்து கொண்டிருப்போம். அதனால்தான் நம் அனைவருக்கும் கொண்டாட்டம், உற்சாகம், ஆனந்தம் இவையெல்லாம் விழா என்றவுடன். இந்த விழாவை பற்றி தான் நம் இப்பாடத்தில் பார்க்க இருக்கிறோம். நம் பாடத்திற்கு செல்லும் முன் ஒரு சிறு கதை ஒன்றை பார்ப்போம். ஒரு வீட்டில் நவராத்திரி விழா ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இறைவனுக்கு பூச்சூட்ட அந்த தாய் பூ தொடுத்து கொண்டிருந்தாள். பூ தொடுத்து கொண்டிருக்கும் போது அவளுக்கு ஒரு நினைவு வருகிறது. பெட்டியை பரண் மேலிருந்து எடுத்தது. அதை திறந்து பார்க்கவில்லையே, அதை திறந்து பார்ப்போம் என்று சென்று அந்த பெட்டியை திறக்கிறாள். அந்த பெட்டியை திறக்கும் பொழுது அதில் இருக்கும் ஒவ்வொன்றையும் எடுத்து பார்த்தவுடன் அவளுக்கு மிகவும் மகிழ்ச்சி ஏற்பட்டது. அதோடு சேர்ந்து, மகிழ்ச்சியோடு சேர்ந்து அவள் கண்களில் கண்ணீரும் வந்தது. இதை பார்த்தான் அவளுடைய மகன். அம்மாவை பார்த்தால் என நினைத்து கொண்டே போய் அம்மாவிடம் கேட்கிறான், அம்மா, உங்களை பார்த்தால் உற்சாகமாக இருப்பது போல் தெரிகிறது, ஆனால் உங்கள் கண்களில் கண்ணீர் ஏன் அம்மா என்று கேட்கிறான். உடனே அந்த தாய் எழுந்து அமைதியாக சமையல் அறைக்கு செல்கிறாள். விடுவானா மகன்? ஓடுகிறான் சமையல் அறைக்கு. அம்மா, உங்கள் கண்களில் கண்ணீர் ஏனம்மா, கூறுங்கள் அம்மா என்று கேட்கிறான் அந்த சிறுவன். அந்த தாய் தன் மகிழ்ச்சிக்கான காரணத்தையும் தன் கண்களில் வரும் கண்ணீருக்கான காரணத்தையும் தன் மகனுடன் பகிர்ந்து கொண்டார். மகன் கேட்டுக்கொண்டிருக்கும் போதே அவனுக்கும் மகிழ்ச்சி, பின்பு அவனுக்கும் சோகம். அவ அந்த சோகத்துடன் அவன் என்ன செய்தான்? அப்படியே மெய்மறந்து நடந்து சென்று கொண்டிருந்தான். ஒரு கடற்கரைக்கு சென்று விட்டான். அங்கு ஒரு அழகான குட்டி தேவதை இருந்தாள். அந்த குட்டி தேவதை அந்த சிறுவனை பார்க்கிறாள். சிறுவனை பார்த்தால் உற்சாகமும் சோகமும் கலந்த மாதிரி இருக்கிறதே, என்னவென்று கேட்போம் என்று தேவதை சிறுவனிடம் சென்று கேட்கிறார். உங்களை பார்த்தால் மிகவும் உற்சாகமாகவும் சோகமாகவும் இருப்பது போல் தெரிகிறதே, என்னப்பா என்று கேட்கிறாள் அந்த தேவதை. அதற்கு அந்த சிறுவன், என் தாய்க்கு கிடைத்த அதே மகிழ்ச்சி எனக்கு கிடைக்க வேண்டும் என்று கூறுகிறான். உன் தாய்க்கு அப்படி என்ன மகிழ்ச்சி கிடைத்தது என்றாள் தேவதை. அதற்கு அந்த சிறுவன் மீண்டும் என்ன கூறினான்? என் தாய்க்கு கிடைத்த அதே மகிழ்ச்சி எனக்கும் வேண்டும் என்று கூறுகிறான். சரி, உன் தாய்க்கு அப்படி என்னதான் மகிழ்ச்சி கிடைத்ததப்பா என்று கேட்கிறாள் அந்த தேவதை.
ஆனால் மீண்டும் எதைத்தான் கூறுகிறான்? அதையே தான் கூறுகிறான். சரி, உன் தாய்க்கு கிடைத்த அந்த மகிழ்ச்சி உனக்கும் கிடைக்க வேண்டும் என்றால் நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? என் இறைவனை காண்கிறாயா என்று கூறுகிறாள் அந்த தேவதை. ஓ, உன் இறைவனை காண நான் வருகிறேன் என்கிறான் அந்த சிறுவன். என் இறைவனை நீ காண வேண்டும் என்றால் அவருக்கு ஒரு பரிசு தர வேண்டும். என்ன தர வேண்டும்? பரிசு தர வேண்டும் என்று கூறுகிறார். சரி, என்ன பரிசு தர வேண்டும்? நான் தருகிறேன் என்றான் சிறுவன். உடனே அந்த தேவதை, வானுலகத்தில் ஒரு தோட்டம் உண்டு, அந்த தோட்டத்தில் சென்று ஒரு தங்க மலரை பறித்து கொண்டு வர வேண்டும் என்று கூறுகிறார். சிறுவன், ஓ, உடனே நான் சென்று பறித்து வருகிறேன் என்று அந்த சிறுவன் கூறினான். அதற்கு அந்த தேவதை, அது ஒன்றும் அவ்வளவு எளிதான காரியமல்ல, மிகவும் கடினமானது என்றார். எவ்வளவு கடினமான செயலாக இருந்தாலும் பரவாயில்லை, நான் அந்த மலரை பறித்து கொண்டு வந்து விடுகிறேன் என்றான் அந்த சிறுவன். அதற்கு தேவதை, சரி, நான் அங்கு செல்லும் பாதையை காட்டுகிறேன், ஆனால் ஒன்று, நீ ஒரு குறிப்பிட்ட காலத்திற்குள் அந்த மலரை பறித்து கொண்டு வந்துவிட வேண்டும். அதாவது ஒரு குறிப்பிட்ட காலம், அதாவது ஒரு கடிகாரம் ஒரு முறை சுற்றி வருவதற்குள் நீ என்ன செய்ய வேண்டும்? நீ இங்கு வந்துவிட வேண்டும். இல்லை என்றால் நீ அங்கேயே தங்கிவிடுவாய் என்று இந்த தேவதை சொன்னார். சரி, நான் குறிப்பிட்ட காலத்திற்குள் வந்து விடுகிறேன், தாங்கள் அந்த பாதையை காட்டுங்கள் என்று கூறுகிறார். உடனே அந்த பாதையை காட்டினால் அந்த பாதையில் ஏறி சென்றான். அங்கு சென்றவுடன் அந்த நுழைவாயில் கண்டவுடன் அங்கிருக்கும் காட்சி அவனை மெய்சிலிர்க்க வைத்தது. உடனே தன் நிலை மறந்தான். நுழைவாயிலேயே நின்று விட்டான். நுழைவாயில் நின்றவன் சிறிது நேரத்தில் தன் நினைவு வர நடக்க ஆரம்பித்தான். நடந்த அங்கிருக்கும் காட்சிகளும் மேலும் அவனை மெய்சிலிர்க்க வைத்தது. அங்கேயே மெய் மறந்து நின்று விட்டான். மீண்டும் நினைவு வருகிறது, தங்க மலரை பறிக்க வேண்டுமே என்று. அவன் பார்த்தான். நடந்து வரும் பாதையில் அவன் தங்க மலரை பார்த்து விட்டான். தங்க மலரை என்ன செய்தான்? பார்த்து விட்டான். ஆஹா, அதோ தெரிகிறதே தங்க மலர், உடனே சென்று பறித்து விட வேண்டும் என்று நினைத்து கொண்டு வரும் வழியில் அவனுக்கு ஒரு மெல்லிய இசை ஒன்று கேட்கிறது. மீண்டும் தன்னிலை மறந்தான். சிறிது நேரம் அப்படியே நின்றான். திடீரென்று மின்சாரம் தாக்கியது போல் அவனுக்கு நினைவு. ஐயோ, தங்க மலரை பறிக்க வேண்டுமே என்று நினைத்து வந்தான். தங்க மலரை குறிப்பிட்ட காலத்திற்குள் பறித்து விட்டான். அதை பறித்து கொண்டு தேவதையிடம் சென்றான். தேவதை இறைவனிடம் அழைத்து சென்றான். இறைவனுக்கோ ஒரே வியப்பு. இறைவனுக்கோ மிகவும் வியப்பு. ஏனென்றால் எவ்வளவோ பேர் அந்த தோட்டத்திற்கு சென்றிருக்கிறார்கள், ஆனால் யாரும் இந்த மலரை பறித்து வரவில்லை. இந்த சிறுவன் எப்படி பறித்து வந்தான் என்ற வியப்பு. அதை சிறுவனிடம் கேட்டும் விட்டார். அதற்கு சிறுவன் சிரித்து கொண்டே தன் கைகளை காட்டினான்.
தன் அந்த கையில், உள்ளங்கையில் ஒரு தங்க மலர் வரையப்பட்ட ஓவியம் இருந்தது. அதற்கு இறைவன், என்னப்பா இது என்று கேட்டார். அதற்கு அந்த சிறுவன் கூறினான், ஐயா, எனக்கு சிறு வயதிலிருந்து ஒரு பழக்கம் உண்டு. என்ன பழக்கம் தெரியுமா? நான் எந்த இலக்கை அடைய நினைக்கின்றேனோ அதற்கான குறியீடை என் கையில் வரைந்து வைத்துக் கொள்வேன். அதை ஒரு மணி நேரத்திற்கு ஒரு முறை என் கைகளை பார்த்துக் கொள்வேன். அவ்வாறு பார்த்து கொண்டு இந்த செயலை அடைய இந்த ஒரு மணி நேரத்தை நான் சரியான முறையில் தான் பயன்படுத்தினேனா என்று நினைத்து பார்ப்பேன். அதனால் என் எளிதில் நான் வெற்றியும் அடைவேன். அந்த சிறு வயது பழக்கம்தான் என் தன்னிலை மறந்து நான் அந்த தோட்டத்தில் நின்றாலும் என் மனது என் கைகளை நோக்கி சென்றுள்ளது. அதனால் என் கண்கள் அந்த தங்க மலரை பார்த்துள்ளது. அதனால்தான் நான் சுய நினைவுக்கு வந்து இந்த தங்க மலரை பறித்து விட்டேன் என்று கூறினான் அந்த சிறுவன். நான் இந்த தங்க மலர், அதாவது அந்த தோட்டம், சிந்தனையை மயக்கக்கூடிய அந்த தோட்டம் எது தெரியுமா? அது நம்மிடம் உள்ளது. அந்த சிந்தனையை மறக்க வைக்கும் தோட்டம் அது என்ன தெரியுமா? நம் கையில் இருக்கும் கேஜெட்ஸ்களும் சமூக வலைதளமும் தான். என்ன நம்ம சிந்தனையை மறக்க செய்து விடுகிறது? அப்படி என்றால் நான் இதற்குள் நுழையவே இல்லை என்றால் நமக்கு தங்க மலரும் கிடைக்காது. ஆக எப்படிதான் இந்த இணையத்தை நாம் பயன்படுத்திக் கொள்வது? அதற்கும் அந்த சிறுவன் பதில் கூறினான் அல்லவா? என்னவென்று? எந்த இலக்கை அடைய நினைக்கின்றேனோ அதன் குறியீடை நான் குறித்துக் கொள்வேன் என்று. அதே போல் நீங்க இணையத்திற்குள் நுழையும் முன் எதற்காக நாம் இந்த செல்பேசியை எடுக்கிறோம், எதற்காக இணையத்திற்குள் நாம் நுழைகிறோம் என்பதை குறிப்பு வைத்துக் கொள்ளுங்கள். அது மட்டுமல்ல, அந்த குறிப்பை ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில் அதை நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள். அப்படி நினைவுபடுத்திக் கொண்டால் நீங்கள் அந்த தங்க மலரை பறித்துக் கொண்டு வெளியே வரலாம். அதாவது உங்களுக்கு தேவையான தகவல்களை சேகரித்துக் கொண்டு வெளியே வந்து விடலாம். இல்லை என்றால் நீங்கள் அந்த சிந்தனை மறக்கும் தோட்டத்தில் எப்படி மெய் மறந்து நின்றீர்களோ அதே மாதிரி இந்த இணையத்திலே நின்று விடுவீர்கள். நமக்கு தேவையான தகவல் கிடைக்காது. நம் சூழ்நிலை இன்றைய காலகட்டத்தில் கல்வியை எதில் கற்றுக்கொண்டு இருக்கிறோம்? இணையத்தின் வாயிலாக. அதனால் நாம் கல்வியை கற்றுக்கொள்ளும் போது இணையத்தை மிகவும் எச்சரிக்கையாக பயன்படுத்துவோம். நமக்கு தேவையான தகவல்களை மட்டும் பெற்றுக்கொண்டு எளிதில் வெளியே வந்துவிட வேண்டும். சிந்தனையை மயக்கும் அந்த தோட்டத்தில் நாம் சிந்தனை மறவாமல் எதற்காக சென்றோம் என்பதை நினைத்து பார்த்து அந்த தகவல்களை மட்டும் சேகரித்துக் கொண்டு மீண்டும் வெளியே வந்துவிட வேண்டும். அதனால் தான் இந்த கதையை உங்களுக்கு நான் கூறினேன். இணையத்தை மிகவும் எச்சரிக்கையாக பயன்படுத்துங்கள். சரி, அந்த தாய்க்கு கிடைத்த மகிழ்ச்சி என்ன? அந்த சிறுவனிடம் அந்த தேவதை கேட்கிறாள்.
உன் தாய்க்கு கிடைத்த மகிழ்ச்சி என்ன இப்போவாது கூறு என்று கேட்கிறான். உடனே அந்த சிறுவன் கூறுகிறான், என் தாய் அந்த பெட்டியை திறந்து காட்டினால் அந்த பெட்டியில் அழகான வாழ்த்து அட்டைகளும் கடிதங்களும் நிறைந்திருந்தன. அதில் ஒவ்வொன்றாக என் தாய் எடுத்து காட்டினாள். அதை எடுத்து காட்டி, இது என் தாத்தா எனக்கு அனுப்பியது, இது என் மாமா எனக்கு அனுப்பியது, இது என் அத்தை எனக்கு அனுப்பியது, இது என் நண்பர்கள் எனக்கு அனுப்பினார்கள் என்று ஒவ்வொரு அட்டையாக எடுத்து காட்டும் பொழுது அவர்கள் முகத்தில் ஒரு மகிழ்ச்சி தென்பட்டது. அவர்கள் கண்முன் அனைத்து உறவினர்களும் கண்முன் வந்தார்கள். அந்த ஆனந்தத்தில் அவர்கள் இருந்தார்கள். அந்த உற உறவினர்களை பற்றி அவர்கள் நினைக்கும் பொழுதுதான் அவர்கள் கண்ணீர் கண்களில் கண்ணீர் வந்தது என்று கூறினாள். அது மட்டுமல்ல, வாழ்த்து அட்டைகளை பெற வீட்டுக்கும் வாசலுக்கும் காத்து கொண்டிருப்போம். எதற்காக? தபால்காரர் வருகிறாரா, வாழ்த்தட்டை யாரிடமிருந்து முதலில் வருகிறது என்று ஆவலாக காத்திருப்போம் என்று என் அம்மா கூறினார். அந்த காத்திருப்பு, காத்திருந்து கிடைக்கும் அந்த மகிழ்ச்சி தான் நிலைத்திருக்கும். நமக்கு இப்போ நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? குறுஞ்செய்தியாக வாழ்த்துக்களை அனுப்பி கொண்டிருக்கிறோம் நம் செல்பேசியில், அதாவது புலனத்தில் அனுப்பி கொண்டிருக்கிறோம். அது நிலையானதல்ல. என்ன செய்து விடுவோம்? அந்த செய்தியை படித்தவுடன் அழித்து விடுவோம். ஆனால் வாழ்த்து அட்டைகளோ கடிதங்கள் மூலமோ நாம் தெரிவிக்கும் வாழ்த்துக்கள் அப்படியே பத்திரப்படுத்திக் கொண்டு நாம் அதை எடுத்து பார்க்கும் போது யார் அனுப்பினார்களோ அந்த உறவினர் நம் கண் முன் வந்து நிற்பார். நீண்ட காலம் கழித்து பார்த்தாலும் இந்த நினைவு நமக்கு மகிழ்ச்சியை தரும். அதுதான் அந்த சிறுவனும் விரும்பினான். நாமும் இனிமேல் வாழ்த்துக்களை விழா காலங்களில் அனுப்பக்கூடிய அந்த வாழ்த்துக்களை குறுஞ்செய்தியாக அனுப்ப வேண்டாம். எப்படி அனுப்ப வேண்டும்? வாழ்த்து அட்டைகளாக. அதுதான் நிலைத்திருக்கும். காத்திருந்து கிடைக்கும் மகிழ்ச்சியே நிலையானது. அதனால் நாம் என்ன செய்வோம்? இனியாவது வாழ்த்துக்களை விழா காலங்களில் வரும் வாழ்த்துக்களை நாம் குறுஞ்செய்தியாக அனுப்பாமல் வாழ்த்து அட்டைகளாக அனுப்புவோம் என்பதை இத்தருணத்தில் முடிவு செய்வோம். வாருங்கள், பாடத்திற்கு செல்லலாம். தமிழர் பெருவிழா. உறவுகள் ஒன்று கூடி கொண்டாடும் விழாக்கள் மனதிற்கு மகிழ்வை தரும், மனிதரிடையே ஒற்றுமையை வளர்க்கும். தமிழரின் நாகரீகம், வீரம் ஆகியவற்றை எடுத்துக்காட்டும் வகையில் பல விழாக்கள் கொண்டாடப்படுகின்றன. விழாக்கள் நமது பண்பாட்டை அடுத்த தலைமுறையிற்கு கொண்டு சேர்க்கின்றன. தமிழருக்கே உரிய சிறப்பான விழாவை பற்றி அறிவோம் வாருங்கள். உறவுகள் ஒன்று கூடுவோம், உறவினர்கள் அனைவரும் ஒன்று கூடி விளையாடுவோம், இனிப்புகளை பரிமாறிக்கொள்வோம் அல்லவா? அப்பொழுது நம் மனது எவ்வளவு மகிழ்ச்சி அடையும்.
ஆனால்தான் விழாக்கள் நமக்கு மகிழ்ச்சியை தருகிறது. அது மட்டுமல்ல, நம் பெரியவர்கள் ஒற்றுமையுடன் இணைந்து விழாக்களை சிறப்பாக நடத்தி கொடுப்பார்கள். அவர்களுடைய ஒற்றுமை வளரும். தமிழரோட நாகரிகம், வீரம் ஆகியவற்றை எடுத்துக்காட்டும் வகையில தான் நம்மளுடைய பல விழாக்கள் இருக்கிறது. அந்த விழாக்களை கொண்டாடுவதற்கான காரணமே என்ன? நம்மளோட பண்பாடு கலாச்சாரத்தை நம்ம அறிந்து கொள்வதற்கு தான். நம்மளோட வீரம், தமிழரோட வீரம் எப்படிப்பட்டது தெரியுமா? மிகவும் சிறப்பானது. அப்படிப்பட்ட வீரத்தை நாம் அறிந்து கொள்ளும் வகையில் இந்த விழாக்கள் இருக்கின்றது. நம்மளுடைய பண்பாடு அடுத்த தலைமுறையிற்கு நாம் வீட்டில் கொண்டாடி கொண்டிருப்போம். நம் வீட்டில் பெரியவர்கள் இருப்பார்கள். அவர்கள் கூறுவார்கள், இந்த விழாவை இப்படி கொண்டாட வேண்டும், அதனுடைய சிறப்பு பற்றி நமக்கு கூறுவார்கள். நம்முடைய கலாச்சாரம், பண்பாடு, நாகரிகம், வீரம் இவற்றை எல்லாம் நமக்கு யார்? நம் முன்னோர்கள், நம் பெரியவர்கள், வீட்டில் இருப்பவர்கள் நமக்கு என்ன என்ன பண்ணுவாங்க?
It's eight o'clock.
சொல்லி கொடுப்பாங்க. தலைமுறைக்கு, அடுத்த தலைமுறைக்கு இந்த விழா காலங்களுக்கு நம்மளுடைய கலாச்சாரத்தை எடுத்து சொல்லுவாங்க. அதனால இந்த விழாக்கள் மிகவும் சிறப்பானது. இந்த தமிழுக்கே உரிய சிறப்பான விழாவை பற்றி தான் நாம இப்ப தெரிஞ்சுக்க போறோம். நம்மளுடைய மரபே என்ன தெரியுமா? இயற்கையோடு இணைந்து வாழ்வதுதான். அது என்ன இயற்கையோடு இணைந்து வாழ்வது? இயற்கையை நம்ம கடவுளாக வணங்குதல், கதிரவனுக்கு நன்றி செலுத்துவோம், நன்றி. ஆடி திங்களில் விதைப்ப, தை திங்களில் அறுவடை, அறுவடை திருவிழா, உழவர்கள் இயற்கைக்கும் கால்நடைகளுக்கும் நன்றி. இது என்ன? இயற்கையோடு இணைந்து வாழ்வதுதான் நம்மளுடைய மரபே. இயற்கையை கடவுளாக வணங்கும். இயற்கை என்பது இந்த ஐம்பூதங்கள் என்றோம். நிலம், நீர், காற்று, ஆகாயம், இப்படி ஐம்பூதங்கள், நெருப்பு. இந்த ஐம்பூதங்களை நாம் என்ன செய்வோம்? வணங்குவோம். இயற்கையோடு இணைந்து வாழ்வது நம்மளோட தமிழரோட மரபு. விவசாயிகள் இருக்கிறார்கள் அல்லவா, அவர்கள் என்ன செய்வார்கள் தெரியுமா? ஆடி திங்களில் தான் விதைப்பார்கள். ஆடிப்பட்டம் தேடி விதை என்பார்கள். ஆடி மாதம் விதை விதைத்து அதற்கு நீர் பாய்ச்சி களை பறித்து உரமிட்டு கண்களில் இமையை காப்பது போல் காத்து ஆறு மாத கடின உழைப்பு உழைத்து தை திங்களில் அறுவடை செய்வர். அதனால்தான் தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பார்கள். ஆடிப்பட்டம் தேடி விதை, ஆடி மாதத்தை விதைத்து தை திங்களில் அறுவடை. தை திங்களில் கைமேல் பலன் கிடைக்கும். அதாவது அவர்களுக்கு பொருள் கிடைக்கும், கடின உழைப்புக்கான அந்த பலன் கிடைக்கும். அதனால தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பார்கள். ஆடி திங்களில் விதைப்ப, தை திங்களில் அறுவடை. கால்நடைகளுக்கு எப்படி நன்றி செலுத்துகிறார்கள்? ஏன் கால்நடைகளுக்கு நன்றி செலுத்த வேண்டும்? ஏன் தெரியுமா? கால்நடைகள் விவசாயிகளுக்கு உற்ற துணையாக இருக்கும், நண்பனாக இருக்கும். அவர்களோடு சேர்ந்து இந்த கால்நடைகளும் உழைக்கும். அதனால்தான் நம் தமிழர்கள் இந்த கால்நடைக்கும் நன்றி செலுத்தும் வகையில்தான் நம் திருவிழாவும் அமைந்திருக்கின்றது.
இயற்கையோடு இணைந்து வாழ்வதே தமிழரின் வாழ்க்கை முறையாகும். இயற்கையை கடவுளாக வணங்குதல் தமிழர் மரபு. தமிழர் கொண்டாடும் பல விழாக்கள் இயற்கையை போற்றும் வகையில் அமைந்திருக்கின்றன. அப்படி சிறப்பானது பொங்கல் விழா ஆகும். இது தமிழர் திருநாள் என்றும் போற்றப்படுகிறது. பொங்கல் விழாவை தைத்திங்கள் திருநாள், அறுவடை திருவிழா, உழவர் திருவிழா, பொங்கல் விழா, தமிழர் திருநாள், இப்படி பல பேர் நம்ம பொங்கல் விழாவுக்கு இருக்கு. பார்க்கலாம். கதிரவனுக்கு நன்றி கூறி சிறப்பு செய்யும் விழா நம் பொங்கல் விழா. உழவர்கள் ஆடி திங்களில் விதைப்பர், தை திங்களில் அறுவடை செய்து பயன் அடைவர். தை திங்களின் முதல் நாளில் பொங்கலிட்டு வழிபடுவர். எனவே இத்திருவிழாவை நாம் அறுவடை திருவிழா என்றும் அழைப்பர். அந்த சமயத்தில், அதாவது இந்த ஆறு மாத காலம் இருக்கிறதா, அந்த சமயத்தில் இயற்கை அன்னை பசுமையான ஆடை உடுத்தி பல நிற பூக்களை சூடியிருப்பாள். காயும் கனியும் கரும்பும் எங்கு பார்த்தாலும் விளைந்து காட்சி தரும். நம்மளுடைய இயற்கை அன்னை எப்படி இருப்பாங்க? பசுமையான ஆடை உடுத்திருப்பாள். நான் என்ன பொருள்? பசுமையாக இருக்கும், வயல்வெளிகள்லாம் நிறைந்திருக்கும், பார்ப்பதற்கே மிகவும் அழகாக இருக்கும். பல வண்ண பூக்கள் மலர்ந்து அழகாக காட்சி தரும். காயும் கனியும் கரும்பும் விளைந்திருக்கும். அதுதான் இயற்கை அன்னை பசுமையான ஆடை உடுத்தி பல நிற பூக்களை சூடியிருப்பாள். காயும் கனியும் கரும்பும் எங்கு பார்த்தாலும் விளைந்து காட்சி தரும். உழவர்கள் இயற்கைக்கும் தம்முடன் உழைத்த கால்நடைகளுக்கும் இந்நாளில் நன்றி தெரிவித்து மகிழ்கின்றனர். எனவே இவ்விழாவை உழவர் திருநாள் என்றும் கூறுவர். என்ன திருவிழா சொல்லுவாங்க? உழவர் திருநாள் என்றும் கூறுவர். உழவர்கள் தான் நம் உலகத்திற்கே அச்சாணி தெரியுமா? இவ்விழா அதனால்தான் நாம் உழவர் திருநாள் என்றும் கூறுகிறோம். பொங்கல் திருநாள் இரண்டு நாள்கள் முதல் நான்கு நாள்கள் வரை கொண்டாடப்படுகிறது. பொங்கல் விழாவை எத்தனை நாள்? ஒரு ஒரு இடத்துல ரெண்டு நாள் முதல் நான்கு நாள் இப்படி என்ன பண்ணுவாங்க, கொண்டாடுவாங்க. உதாரணமா பாத்தீங்கன்னா இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர், ஆஹ் மொரேஷியஸ், மேலை நாடுகள், இந்த நாடுகள் எல்லாம் அந்த நாட்டுக்கு சூழ்நிலைக்கு ஏற்றவாறு இந்த பொங்கல் விழாவை கொண்டாடுறாங்க. நம்ம தமிழர்கள் எல்லா உலகத்துல எல்லா இடத்துலயும் இருக்கிறாங்க இல்லையா? அந்த அந்த இடத்துல எல்லாம் அந்த நாட்டு சூழ்நிலைக்கு ஏற்றவாறு பொங்கல் விழாவை ஒரு நாளும் ரெண்டு நாளோ நான்கு நாட்களோ இப்படி கொண்டாடிட்டு இருக்காங்க. இது வட்டாரத்திற்கு வட்டாரம் மாறுபடுகிறது. நம்ம தமிழ்நாட்டுல எத்தனை நாள் கொண்டாடுறோம் இந்த விழாவை? நான்கு நாள். என்னென்ன விழா? போகி திருநாள், பொங்கல் விழா, மாட்டு பொங்கல், காணும் பொங்கல், இப்படின்னு நாம நான்கு நாட்கள் இந்த விழாக்களை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த விழாக்களின் சிறப்பை பற்றி நாம் அடுத்த வகுப்பில் பார்க்கலாம். நன்றி மாணவர்களே.
எங்கள் ஆன்லைன் பாடங்களை தினமும் பெற கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் செய்யுங்கள். எங்களுடைய பதிவுகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். நன்றி.